ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் அமிர்தா நாட்டுக்கோழி பண்ணை யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன தலை பார்க்க போகிறோம் அப்படின்னா, அஷ்ரஃப்ங்கிற நண்பர் வந்து யூடியூப்பில் வந்து ஒரு கொஸ்டின் எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார். அந்த கமெண்ட்டுக்கு தான் இந்த பதிவு போட போகிறேன். அது என்ன கமெண்ட்டு, நான் என்ன சொல்ல போகிறேங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையே சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்க ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். அதே போல் நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணாதான் உங்களுக்கு நல்லா ஒரு பலனும் கிடைக்கும். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. அஷ்ரஃப்ங்கிற நண்பர் என்ன எனக்கு சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் வந்து அந்த தடுப்பூசி பற்றின ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நண்பர்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தடுப்பூசி என்னைக்கு என்னைக்கு போடணும் அப்படின்னு நிறைய பேர் வேக்சின்ஸை பற்றி எனக்கு கேட்டதுனால அந்த வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோவுக்கு அவர் போட்ட கமெண்ட் என்ன அப்படின்னா, ஸோ வேக்சின்ஸ் இருக்கட்டும் சகோ, எனக்கு வந்து நாட்டு மரு நாட்டு வைத்தியத்தை வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க, நாட்டு மருத்துவத்தை, அதை வந்து step by step so step by ஸ்டெப்பாக அந்த நாட்டு மருத்துவத்தை எனக்கு வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் போட்டிருந்தாரு. அவருக்கு அவருக்காகவும் மற்ற எல்லா நண்பர்களும் தெரிஞ்சுக்கிறத தான் நான் இந்த நாட்டு மருத்துவத்தை நீங்கள் சொல்ல போகிறேன். ஒரு சிக்கு பொரிச்ச நாள்லேருந்து அது வந்து வளர்ந்து எக்கு வர்ற வரை நம்ம என்னென்ன பண்ணணும், த நோய் வராமல் தடுக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை இயற்கை முறையில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு முழுமையாக அவர் கேட்டிருந்தாரு. அதை தான் நீங்கள் சொல்ல போகிறேன். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, சிக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கோழி மூலமாக வைக்க தான் பெஸ்ட்டு. இன்குபேட்டரில் வந்து நான் கமர்ஷியலாக பண்ண போகிறேன்னா இன்குபேட்டர் வைக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் குஞ்சுகள் ஆரோக்கியமாகவும் நல்லா புசு புசு, அதாவது சொல்கிறது எப்படி கொழுமையாக இருக்கணும், செழுமையாக இருக்கணும் அப்படின்னா தாய் கோழியில் நீங்கள் அவைய வைக்க தான் ரொம்ப சிறந்தது. ஸோ நானும் இன்குபேட்டர் வச்சுருக்கேன். முந்நூறு முட்டைக்கான இன்குபேட்டர் வாங்கினேன். ஸோ வாங்கி வச்சு அதில் பொரிச்ச சிக்ஸ் வந்து கம்மியாக தான் எண்ணிக்கையில் பொரிச்சுது. அப்படி பொரிச்சிருந்தாலும் அதுங்க அந்த அளவுக்கு ஆக்டிவாக இல்லை. ஏன்னா அது ஈரப்பதம் இதெல்லாம் வந்து நம்ம வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். நமக்கு அந்த அளவுக்கு தெரியலங்கிறதுனால அதை பண்ண முடியல. இதுவே தாய்க்கோழியில் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. கோழியை உட்கார வச்சுட்டா கோழியே எல்லா விஷயத்தும் அதுவே ஹியூமினிட்டியை பார்த்துக்கும், அதுவே வந்து டெம்பரேச்சர் எல்லாத்தையும் என்ன செய்யும் அதுவே பார்த்துக்கும். எக்கு டேர்னராகவும் அதே ப அதுவே வந்து உங்களுக்கு பயன்படும். நீங்கள் ஒரு பதிமூணாயிரம் போட்டு இன்குபேட்டர் வாங்குறதுக்கு ஒரு முந்நூற்றம்பது நானூறு போட்டு ஒரு கோழி வாங்கினீங்கன்னா அது இருபது முட்டையை உங்களுக்கு வந்து பொரிக்கும். இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இருபது முட்டைக்கு ஐம்பது முட்டையில் இன்குபேட்டர் கேட்குறாங்க. தயவு செய்து இருபது முட்டை ஐம்பது முட்டை இன்குபேட்டர் வாங்கவே வாங்காதீங்க. ஏன் அப்படின்னா அந்த இருபது முட்டை ஐம்பது முட்டை இன்குபேட்டர் வாங்குறவங்க அதுக்கு நீங்கள் அதே ரேட்டுக்கு கோழி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு போதுமானதாக அமைஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது முட்டை இன்குபேட்டர் ஐயாயிரம் இல்லை மூவாயிரத்தி ஐநூறு இப்படிலாம் சொல்லிடுறாங்க. அந்த ரேட்டுக்கு நீங்கள் கோழி வாங்கினீங்கன்னா பத்து பத்து கோழியாக வச்சா கூட உங்களுக்கு வந்து பத்து கோழி, ஒரு கோழிக்கு பதினஞ்சு அஞ்சு பதினஞ்சு முட்டை நீங்கள் வைக்கலாம், பத்து நூற்றம்பது முட்டை நீங்கள் வச்சு பொரிச்சிக்கலாம். ஸோ அதனால் அதிக எண்ணிக்கையில் முந்நூறு ஐநூறு அறநூறு அப்படிங்கிற கெப்பாசிட்டியில் வாங்கினா மட்டும் அது சிறந்ததாக இருக்கும்னு என்னுடைய கணிப்பு.
அதுக்கப்புறம் அப்படி தாய்க்கோழி மூலமாக நீங்கள் வச்ச குஞ்சுங்க பொரிச்சிருச்சு அப்படின்னா, பொரிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் ஃபர்ஸ்ட் நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு கருப்பட்டி தண்ணி கேள்விப்பட்டிருப்பீங்க, கருப்பட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கருப்பட்டியை எடுத்து நல்லா பொடி பண்ணி ஒரு ஒரு மூணு லிட்டரு தண்ணியோ இல்லை அஞ்சு லிட்டரோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு, இப்போ மூணு லிட்டர் எடுத்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு நீங்கள் வந்து இந்த பனம் கரு பனம் வெல்லத்தை உள்ளே போடணும். போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை ஆவி வர அளவு நல்லா கொதிக்க வச்சு அந்த மூணு லிட்ரு ஒன்றரை லிட்டராவோ இல்லை ஒரு ரெண்டு லிட்டராவோ ஆகிற அளவு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு அதை சிக்கு பொரிச்ச அன்னைக்கு தண்ணி வந்து அந்த அந்த கொடுங்க. ஸோ பொரிச்ச அன்னைக்கு எல்லா சிக்குமே பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்காது. அதனால் அடுத்த நாளும் அதை கண்டினியூ பண்ணுங்கள். மொதல் இரண்டு அல்லது மூன்று நாளைக்கு நீங்கள் வெறும் கருப்பட்டி தண்ணியை மட்டும் வைங்க. கூட தீவனம் நீங்கள் போடலாம். குடிக்கிறதுக்கு கருப்பட்டி தண்ணி தான் நீங்கள் வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு வேளை வச்சுதான் அடுத்த வேளை கண்டினியூ பண்ணாதீங்க. இப்போ காலையில் வச்சிட்டிங்க அப்படின்னா சில பேர் மதியம் மாற்றுவாங்க, சில பேர் ஈவினிங் மாற்றுவாங்க. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா காலைல வச்சுட்டு போயிடுவேன், திரும்ப காலேஜ் போயிட்டு வந்து மதியம் தான் அதை நான் மாற்றுவேன். ஸோ அப்படி மாற்றுறப்ப அந்த பழைய தண்ணியை ஊற்றிட்டு தான் புது தண்ணியை வைக்கணும். அதே தண்ணியை நீங்கள் கண்டினியூ பண்ணக்கூடாது, அதை பண்ணிக்கோங்க. ஸோ முதல் மூணு குஞ்சு பொரிச்சு முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள் நீங்கள் வந்து கருப்பட்டி தண்ணியை தவறாமல் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து ஆறு நடுவில் ஒரு நாள் நீங்கள் கேப் விட்டாலும் விடலாம், இல்லை அதில் ஏதாவது தண்ணி வச்சுக்கலாம். ஐந்து ஆறாம் நாள் பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் மஞ்சள் இருக்குது இல்லைங்களா, மஞ்சளை வந்து கடையில் மஞ்சத்தூள் பாக்கெட்டாக வாங்காமல் நீங்களே வந்து அந்த குச்சி மஞ்சளை வாங்கி அதை அரைச்சி வச்சுக்கோங்க. அதுதான் வந்து ஃபுல்லாக ஆன்டிபயாட்டிக், நல்லா ஆக்டிவாகவும் இருக்கும். அதை அரைச்சி வச்சுட்டு அந்த பவுடர் தண்ணியில் கொதிக்க வச்சு அஞ்சாறு நாளும் ஆறாம் நாளும் நீங்கள் கொடுங்க. சரிங்களா? இது இதுதான் வந்து ஒரு வாரத்துக்கான மருந்து. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நாட்டுக்கோழியை வளர்த்தாலுமே நீங்கள் சிக்கு வந்து தாய்க்கோழி கூட மேய விட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் அடைச்சி ப்ரூடிங் போடுறீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக அதுக்கு எஸ்கேஎம் தீவனம் வச்சே ஆகணும். இருக்கிற தீவனங்கள்ல எஸ்கேஎம் நாட்டுக்கோழி தீவனம் நல்லாயிருக்கும் ஸ்டார்டரு. அதை வாங்கி நீங்கள் கன்ஃபார்மாக வைங்க. அப்போ தான் அதுக்கு எல்லா சத்துமே கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மருந்து நாட்டு மருந்து நீங்கள் கொடுக்கணும். இப்போ கசாயம் நான் ஒரு தடவை வீடியோ போட்டிருக்கேன்னா டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோலாம் போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நாட்டுக்கோழிகளுக்கு கசாயம் தயாரிக்கும் முறைன்னு சொல்லி போட்டிருப்பேன். அந்த கசாயத்தை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இதே மாதிரி மூணு லிட்டரில் எல்லாம் நான் சொன்ன அந்த மூலிகையெல்லாம் பிரண்டை நிறையா சொல்லியிருப்பேன், தூதுவளை எல்லாமே சொல்லியிருப்பேன். அந்த இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு மூணு லிட்ரு ஒரு லிட்டரு ஆகிற அளவுக்கு நல்லா சுண்டை காய்ச்சி அதை வடிகட்டி ஒரு பாட்டில் வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு பதினஞ்சு நாள் இல்லை வரையா வந்து யூஸ் பண்ணலாம். நீங்கள் அதில் தண்ணியோ எதுவோ மிக்ஸ் பண்ணாமல் அதை அப்படியே யூஸ் பண்ணிங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு யூஸ் பண்ணலாம். அப்படி போட்டு அந்த கஷாயத்தை வச்சுக்கோங்க. அதை வாரம் ரெண்டு முறை நீங்கள் வந்து அதை கோழிகளுக்கு கொஞ்சம் அந்த குஞ்சுங்களுக்கு ரெண்டாவது வாரத்தை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். டெய்லிக்கும் வாரத்துக்கு ரெண்டு முறை அப்படின்னு ஒரு அந்த அதை கண்டினியூ பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சோ இல்லை இருபது நாள் கழிச்சோ நீங்கள் என்ன பண்ணணும்னா வெள்ளை கழிச்சிருக்கான நாட்டு மருத்துவம் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, கீழாநெல்லி, மஞ்சள், சீரகம், பூண்டு, வெங்காயம், மிளகு கொஞ்சம், சரிங்களா, இதெல்லாம் போட்டு அரைச்சி ஒரு உருண்டை தயாரிக்கிறது நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், லிங்க்கும் போடுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. அதை ரெடி பண்ணி பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை அதை வந்து முட்டை விடுற அளவுக்கு அதை வரைய கண்டினியூ பண்ணுங்க. இது வந்து வெள்ளை கழிச்சலுக்கான தடுப்பு மருந்தாகவும் பயன்படும். வெள்ளை கழிச்சல் வர வந்தாலும் அதை டேரெக்டாக உருண்டையாக நீங்கள் போடலாம். வெள்ளை கழிச்சல் வரல அப்படின்னா நீங்கள் அதுக்கு வந்து தடுப்பு முறையாக பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னா அதை வந்து தீவனத்தில் மிக்ஸ் பண்ணி பகஞ்சு நீங்கள் வைக்கலாம். வச்சிங்கன்னா வெள்ளை கழிச்சல் வரவே வராது. இது பண்ணதுக்கு அப்புறம் நான் இப்போ சொல்கிறது வந்து வெள்ளை கழிச்சலுக்கான மருந்து தான். ஆனால் இதை வந்து எந்த டைமில் பயன்படுத்தணும்னா வெயில் நாட்களில் மட்டும் தான் பயன்படுத்தணும், மழை நாளில் பயன்படுத்தக்கூடாது. என்ன அப்படின்னா தயிரில் சின்ன வெங்காயத்தை சின்ன சின்ன நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு அதை தயிரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை என்ன செய்யலாம், மதிய வேளையில் மட்டும் நல்லா வெயில் நேரத்தில் மட்டும் அந்த கோழி குஞ்சுகளுக்கு சின்ன சின்ன பொடி பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். அது எப்போன்னா வெயில் காலங்களில் மட்டும்தான் கொடுக்கணும். இப்போ மாதிரி பனி காலத்துலேயோ மழை காலத்துலையோ அதை கொடுக்கக்கூடாது. இந்த அந்த நேரத்தில் நம்ம சொன்ன அந்த உருண்டையை நீங்கள் அரைச்சி கொடுக்கலாம். இது என்ன பண்ணுங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை அந்த வெள்ளை கழிச்சலுக்கான அந்த உருண்டை தீவனம், அந்த கீழநெல்லியை வச்சு செய்கிற அந்த உருண்டை தீவன உருண்டை மருத்துவத்தை பயன்படுத்துங்க. வெயில் நாளாக இருந்ததுன்னா இந்த ஆனியனும் நீங்கள் சேர்த்து பயன்படுத்தலாம். ஸோ வெள்ளை கழிச்சல் வந்துருச்சுன்னா அதுக்கு எவ்வளோ மருந்துகள் இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம், வீடியோவில் பாருங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் சொல்லிட்டேன், அந்த வெள்ளை கழிச்சலுக்கான மருந்து தான் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை நீங்கள் தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருக்க போகிறீங்க. அதே போல் அந்த கஷாயம் தீர்ந்துருச்சுன்னா திரும்பவும் அதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்க போகிறீங்க. அதை வாரத்துக்கு ரெண்டு முறை அந்த கஷாயத்தை வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு பத்து எம்எல்ஓ இல்லை அஞ்சு எம்எல்ஓ நீங்கள் கலந்து தண்ணியை வச்சிருங்க, குடிக்க வச்சிருங்க. இப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது எக்கு விடுற அளவுக்கு பெரிய கோழி வளர அளவுக்கு இது இந்த மருத்துவமே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். கோழிக்கு எந்த வியாதியுமே உங்களுக்கு வரவே வராது. கோழிகள் ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்லா புஷ்டியாகவும் இருக்கும். நீங்கள் வந்து இந்த மருத்துவத்தெல்லாம் பயன்படுத்துறீங்க அப்படின்னா குடல் புழு நீக்கம் கூட நீங்கள் பண்ண தேவையில்ல. ஏன் அப்படின்னா நம்ம பண்ணுற கஷாயத்துலேயும் சரி, நம்ம கொடுக்குற அந்த உருண்டையிலும் சரி, குடல் புழுங்கள் இருந்தால் அது அழிஞ்சிரும், வரவே வராது. ஸோ அதனால் எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்லை. இப்போ நம்ம சொன்ன மருந்தை குஞ்சு பொரிச்ச நாள்லேருந்து அது முட்டை விடுற அளவுக்கு முட்டை விட்டதுக்கு அப்புறமும் நீங்கள் பயன்படுத்தலாம். இதுதாங்க ஒரு முழுமையான மருத்துவமாக நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறது. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, ஏதாவது கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.